வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் அருள்மிகு சட்ட சிக்கலை தீர்க்கும் திருப்புறம்பியம் சாட்சிநாத சுவாமி கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சோழ வளநாட்டில் நால்வரால் பாடல் பெற்றதுடன் மதுரை ஆதீனத்துக்கு சொந்தமான திருக்கோயில்களில் ஒன்றானது தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருப்புறம்பியம் கரும்படு சொல்லியம்மை உடனாய சாட்சிநாத சுவாமி திருக்கோவில். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றால் சிறப்புடைய இக்கோவிலில் தேனபிஷேக பெருமான், பிரளயம் காத்த பெருமான் என பெயர் கொண்டுள்ள தேனபிஷேக விநாயகர் தனி சன்னதி கொண்டு அருள்பாலித்து வருகிறார். ஒருமுறை பிரளயம் ஏற்பட்ட காலத்தில் பெருவெள்ளம் இந்த ஊரை அணுகாமல் வெளியே நின்றுவிட்டது. பிரளயத்துடன் புறம்பாய் இருந்தமையால் இத்தலம் திருப்புறம்பியம் என்ற பெயரை பெற்றது. பிரளயம் ஏற்பட்ட போது சப்த சாகரத்தின் நீரையும் இத்தலத்தில் உள்ள கிணற்றில் அடங்கிவிடும்படி விநாயகர் செய்தமையால் இத்தலத்து விநாயகர் பிரளயம் காத்த விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். செட்டிப்பெண்ணுக்கு இறைவன் சாட்சி சொன்ன தலம் என்பது தொன்நம்பிக்கை. தேவாரம் பாடல் பெற்ற இக்கோயிலில் சோழநாடு காவேரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள 46வது தலமாகும். பிற்கால சோழ பேரரசு உருவாக காரணமாக சிறப்புமிக்க போர் நடந்த ஊர் இது. இப்போரின் வெற்றியின் நினைவாக முதலாம் ஆதித்த சோழன் இங்கிருந்த செங்கற்கோயிலை அழகிய கருங்கல் கோயிலாக மாற்றி கட்டினார். இறைவன் சாட்சிநாதர். மதுரையில் வசித்த வணிகன் ஒருவன் உடல்நிலை சரியில்லாத தம் மாமனை பார்க்க திருப்புறம்பியம் வந்தான். மாமன் இறக்கும் தருணம் தன் மகளை அவனிடம் ஒப்படைத்துவிட்டு கண்ணை மூடினான். அவளையும் அழைத்து கொண்டு மதுரை செல்லும் முன் வணிகன் இத்தலத்துக்கு வந்தான். இரவு தங்கியிருந்த போது அரவு கடித்து இறந்து விட்டான். அப்பெண் சிவபெருமானிடம் முறையிட்டாள். இறைவன் வணிகனை உயிர்ப்பித்து அவளுக்கு மணம் முடித்தார். பெண்ணை கூட்டிக் கொண்டு மதுரை சென்ற வணிகன் அங்கிருந்த தன் முதல் மனைவியிடம் விவரம் கூறியபோது வணிகனின் முதல் மனைவி இரண்டாவது பெண்ணுடன் தன் கணவனுக்கு திருமணமாகவில்லை என்றும் அவள் மானங்கெட்டவள் எனவும் பழி கூறினான். இரண்டாம் மனைவி திருப்புறம்பியம் இறைவனை நோக்கி முறையிட வன்னி மரம், மடைப்பள்ளி, கிணறு இவற்றோடு மதுரை சென்று திருமணம் நடந்ததற்கு சாட்சி பகன்றார் இறைவன். வணிக பெண்ணுக்காக மதுரைக்கு எழுந்தருளி சாட்சி கூறியதால் இத்தல இறைவனுக்கு சாட்சிநாதர் என பெயர் ஏற்பட்டது.
சாட்சி சொன்ன வரலாறு திருவிளையாடல் புராணத்திலும் தல புராணத்திலும் வருகிறது. மதுரை சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் ஈசான்ய மூலையில் சாட்சி கூறிய படலத்துடன் சான்றாக இப்போதும் வன்னிமரமும் மடைப்பள்ளியும் இருப்பதைக் காணலாம். செட்டிப் பெண்ணுக்கு இறைவன் திருமணம் நடத்தி வைத்ததற்கு சாட்சியாக இருந்த வன்னிமரம் இத்தலத்தின் இரண்டாம் பிரகாரத்தில் உள்ளது. ஆனால் இம்மரம் தல மரம் என்று தலமரம் புன்னை மரமே. இப்புராணத்தை ஒட்டிய இறைவனான புன்னைவனநாதர் அருள்மிகு சாட்சிநாதர் என போற்றப்படுகிறார். நீதி சம்பந்தப்பட்ட அனைத்து வழக்குகளிலும் வெற்றி பெற ஈசனை வழிபட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். ஆயில்ய நட்சத்திரத்தின் பரிகாரத்தலம் இது. இறைவி கரும்படு சொல்லியம்மை. இத்தலத்தின் இறைவி கரும்படு சொல்லியம்மை என்று அழைக்கப்படுகிறார். கடுஞ்சொற்களை பேசுவோர் இவ்வம்மையை வழிபட இனிமையான சொற்களை பெறுவர். வாக்குவன்மை பெறும். திக்குவாய் குளறி பேசும் குழந்தைகள் இவ்வம்மைக்கு அபிஷேகம் செய்த தேனை நாக்கில் தடவிவிட சொல்லாற்றல் பெறுவர். இசை வல்லுநர்கள், பாடகர்கள், பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்டோர் அம்பாளின் சன்னதியில் தங்களது ஆற்றலை சமர்ப்பித்தால் அந்த ஆண்டு முழுவதும் நல்வாய்ப்புகள் அமையும் என்பது நம்பிக்கை. குரல் வளம் இல்லாத குழந்தைகளுக்கு அவர்களது நட்சத்திரத்தில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. பிரளயம் காத்த விநாயகர். ராகு அந்தர கர்ப்பகத்தில் ஏற்பட்ட பிரளயத்தின் திருப்புறம்பியம் திருத்தலத்தின் கருணையால் அழியா வண்ணம் காத்தவர் பிரளயம் காத்த விநாயகர். நத்தைக்கூடு, கிளிஞ்சல், கடல் நுரை ஆகிய கடல் பொருளாலான மேனியை கொண்டவராக பிரளயம் காத்த விநாயகர் எனும் தேனை உறிஞ்சும் தேனபிஷேக பெருமானாக விநாயகப் பெருமான் இக்கோயிலில் தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ளார். தேன் உறிஞ்சும் விநாயகர். வருண பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படும் இந்த விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். மற்ற நாட்களில் அபிஷேகம் கிடையாது. விநாயகர் சதுர்த்தி திருநாளில் மாலை 6:30 மணிக்கு தொடங்கும் தேன் அபிஷேகம் விடிய விடிய நடக்கும். முழுக்க முழுக்க தேனால் மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகம் செய்யப்படும் தேனானது விநாயகர் திருமேனியில் உறிஞ்சப்படுவதும் அபிஷேக வேளையில் விநாயகர் செம்பவள மேனியராய் காட்சி தருவதும் இப்போதும் கண்கூடாக நிகழ்கிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று பிரளயம் காத்த விநாயகரை தரிசனம் செய்தால் சர்வ சங்கடங்களும் நிவர்த்தியாகும்.
ஸ்ரீ குகாம்பிகை. ஆறுமுகனாம் குழந்தை வடிவ குகப்பெருமானை அன்னை தன் மகனை இடையில் ஏற்றி இருப்பது போல ஏற்றி அரவணைத்தவாறு அற்புத காட்சி தரும் அருள்மிகு குகாம்பிகை. இவ்வம்மைக்கு பௌர்ணமி நாளன்று சாம்பிராணி தைலம் மட்டுமே சாத்தப்படுகிறது. குழந்தை பாக்கியம், சுகப்பிரவாசம், திருமண பிராப்தம் வழங்கி அருள்பாலிப்பவர் குகாம்பிகை. ஸ்ரீ குரு தட்சணாமூர்த்தி. ராஜகோபுர வாயிலுக்கு வெளியே வலதுபுறம் தனி கோயிலில் அனுகிரக மூர்த்தியாக குரு பகவான் குடிக்கொண்டுள்ளார். தமிழகத்திலேயே தனி கோயிலில் குரு பகவான் எழுந்தருளி அருள் வழங்கும் திருத்தலம் இது. சனாகதி முனிவருக்கு 4 வேதங்களை உபதேசிக்கும் அற்புத மூர்த்தி தட்சணாமூர்த்தி. கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், தொழில் போன்றவற்றுக்கு அருள்பாலிக்கும் தென்முகக் கடவுள். கோயில் அமைப்பு. இக்கோயிலின் ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறது. கோபுர வாயில் வழியே உள்ளே சென்றவுடன் நாம் காண்பது விசாலமான கிழக்கு வெளிப்பிரகாரம். நேரே பலிபீடம், நந்தி மண்டபம், கொடிமரம் ஆகியவற்றை காணலாம். நந்தி மண்டபத்தின் விமானத்தின் அழகிய வேலைப்பாடுடன் கூடிய சுதை சிற்பங்களை காணலாம். முதல் பிரகாரத்தில் நால்வர், அகத்தியர், புலஸ்தியர், சனகர், சனந்தனர், விஸ்வாமித்திரர் போன்றோர் வழிபட்ட லிங்கங்கள் உள்ளிட்டவை உள்ளன. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். சுவாமியின் கருவறை சுற்றுச்சுவரில் அழகிய வேலைப்பாடுடன் கூடிய சிற்பங்களையும் காணலாம். இரண்டாவது பிரகாரத்தில் அம்பாள் கோயில் உள்ளது. குளத்தின் தென்கரையில் தட்சணாமூர்த்தி கோயில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு விறகு கொண்டு வந்த ஒரு ஏழைக்கு இறைவன் தட்சணாமூர்த்தி ரூபமாக தரிசனம் கொடுத்தவர் இவர்தான். இதற்கு மேலே சாட்சிநாதர் சன்னதி உள்ளது. தட்சணாமூர்த்தி கூறிய முக்கிய தலங்களுள் இத்தலமும் ஒன்றாகும். சிறப்புகள்: திருமணம் வரம் வேண்டியும், குழந்தை செல்வம் வேண்டியும், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கவும் இங்குள்ள இறைவனை வழிபடுகின்றனர். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீதிமன்ற வழக்குகளின் தீர்வு கிடைக்க வேண்டுவோர் பங்கேற்கும் பரிகார பூஜைகளும் நடைபெறுகின்றன. வைகாசி மாதத்தில் வணிகர் நாடகமும், சிவனின் 64வது திருவிளையாடல், ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவும், குரு பெயர்ச்சி திருவிழாவும், மாசி மாதத்தில் 10 நாட்களும் பெருந்திருவிழாவாகவும் போன்றவற்றை நடைபெறுகின்றன.